Bigg Boss season eight தமிழ்ல ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்திருக்கு. இதை முதல்லயே பண்ணியிருக்கலாம், பரவாயில்ல இப்பயாவது பண்ணீங்களே அப்படின்ற மாதிரி நம்ம சந்தோஷப்படுற அளவுலையாவது இருக்கு. அந்த மாதிரி ஒரு மாற்றம் அதிரடி திருப்பத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க. அது என்ன ஏதுன்றதை பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா இந்த சீசன் பல பேரோட மக்கள் மனதில் போரிங் சீசன், ஒஸ்ட் சீசன், இன்ட்ரெஸ்டிங்கா இல்லை அப்படின்றது தான் மெஜாரிட்டி ஆஃப் the மக்கள் மனதில் இருக்கு. இதுக்கு ஒரு பேசிக்கான ஒரு இது என்னன்னா, கண்டஸ்டன்ஸ் இன்ட்ரெஸ்டிங்கா இல்லை அப்படின்றது ஒன்றா இருந்தாலும் எதுவுமே ரியலா இல்லை, எல்லாருமே ஃபேக்கா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. அது எல்லாத்த விட முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆண்கள் ஒரு பக்கம் பெண்கள் ஒரு பக்கம் அப்படிங்கிற மாதிரி பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸ் தான் மிகப்பெரிய இன்ட்ரெஸ்டே இல்லாம போனதுக்கான காரணமே இந்த ஷோ மேல. ஓகே, அந்த அளவுக்கு வந்து கண்டென்ட் இல்லை, கொஞ்சம் ஒரு சில டைம்ஸ் அன்ஃபேரா இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. இப்போ அந்த கோடு இருக்குல்ல, அந்த கோடு போன வாரம் என்னடான்னா பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸை ஸ்வாப் பண்ணி விட்டாங்க. இந்த வாரம் இந்த ஞாயிற்றுக்கிழமை என்ன நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த கோட்டை அழிங்கடா அப்படின்ற மாதிரி அந்த நடுவுல ஒரு கோட்டு போட்டாங்களே, அந்த கோடே கிடையாது. இதுக்கப்புறம் அந்த கோட்டை ரிமூவ் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த கோட்டை ரிமூவ் பண்ணா என்ன அர்த்தம்னா, boys versus girls team dissolve ஆகுது. ஸோ அந்த டீமே டிசால்வ் பண்ணிடுறாங்க அப்படின்றது தான் பாயிண்ட். ஸோ அதை டிசால்வ் பண்ணியிருந்தாங்கன்னா முதல்லயே, ஐ மீன் ஒரு முதல்லயே வந்து தெரியலையா, மோசமா போதா, ரெண்டு வாரத்துலயே அதை டிசால்வ் பண்ணிருக்கலாம். ரெண்டு வாரம் மூணு வாரத்துலயே டிசால்வ் பண்ணிட்டு இருந்தா இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருந்திருக்கும் கேம் பிளேக்கு அப்படின்றதான் பாக்குறேன். பட் இதுவே லேட் ஆயிருச்சு. பட் பரவாயில்ல, லேட் ஆனாலும் இப்போ டிசால்வ் பண்ணீங்களே அப்படின்ற ஒரு சந்தோஷம். இதுக்கப்புறம் தாங்க ரியல் பிக் பாஸே ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இதுல யோசிச்சு பாத்தீங்கன்னா, பெண்களுக்குள்ள ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு, மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஆண்களுக்குள்ள சண்டை வந்து நீங்க பாத்திருக்கீங்களா? அதிகமா சண்டை வந்ததே கிடையாது, வரவே இல்லை. பேசிக்கலி சொல்ல போனா சண்டையே வரல. அந்த அளவுக்கு ஒரு கோஆர்டினேஷன்ல இருந்தாங்களே, அதுலயே ஒரு மாஸ்க் போட்டு, முகத்தெரி மாஸ்க் போட்டு எல்லாரும் சுத்திட்டு இருந்தாங்களே. இப்போ ஒவ்வொருத்தனோட மாஸ்க்கும் இழுத்து கிழிக்கப்படும், கிழித்து எரியப்படும் அப்படின்றதான் பாயிண்ட். ஸோ இண்டிவிஜுவல் கேம் வந்த உடனே இதுக்கப்புறம் கேம் எங்க நோக்கி இருக்க போகுதுன்னா, டிராஃபியை நோக்கி தான் இருக்க போகுது. கரெக்டா இன்னும் சொல்ல போனா இன்னும் இது இன்னும் எட்டு வாரங்கள் இருக்கு. இந்த எட்டு வாரத்துல யாரு டிராஃபி வேணும்ன்றதை டிசைட் பண்ண போறாங்க. அந்த டிராஃபி டிசைட் பண்ற ரேஸ் ஆரம்பமாகுது. ஸோ அதுல குரூஷியல் பிளேயர்ஸா இருக்க போற நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா, குறிப்பா முத்துக்குமார் பாய்ஸ் சைட்ல இருந்து, மத்தவங்க யார் என்ன குரூஷியலா சொல்றதுன்னு தெரியல. இந்த வாரம் தீபக்கு செமையா பண்ணியிருந்தார் கடந்த வாரம், அதனால தீபக்கோட பேர் எடுக்கலாம். கேர்ள்ஸ் சைட்ல பாத்தீங்கன்னா பரவாயில்ல, ரெண்டு பேரோட பாசிபிலிட்டிஸ் இருக்கு. சௌந்தர்யா, ஜாக்லின், அதை மிஞ்சி போனா மேபி மஞ்சூரி, இவங்களும் இண்டிவிஜுவலா வந்தா நிறைய ஒப்பீனியன்ஸ் வைக்கிறதுக்கான ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ இப்போ இந்த டிசால்வ் பண்ணிட்டாங்கன்னா அடிச்சுக்குங்க, யார் யாரை வேணாலும் அடிக்கலான்னும் போது எல்லாரோட முகத்திலையும் கிழிக்கப்படும். டாஸ்க் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். கேம் விளையாடுறதுக்கான இன்ட்ரெஸ்டிங் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பிக் பாஸ் பிளான் பண்ணி டாஸ்க் எல்லாம் கொடுத்தாருன்னு வச்சுங்க, பின்னி பெடல் எடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா ஆண்களுக்கு சப்போர்ட் பண்ணி பார்த்தா பெண்கள் சைடில் அடி, பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணி பார்த்தா ஆண்கள் சைடில் அடி. ஆக மொத்தத்தில் நம்ம யாருக்கு சப்போர்ட் பண்ணாலும் அடி வாங்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்போ இது டிசால்வ் ஆனதுக்கு அப்புறம் பிரச்சனை கிடையாது. யார் எல்லாரையும் ஈக்குவலா பார்ப்பாங்க, ஈக்குவலா ட்ரீட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஜெண்டர் பயாஸ் இல்லாம போறது நல்லதா இருக்கும். ரிவ்யூவரா இருக்கட்டும், இல்லை ஹோஸ்ட்டுக்கா இருக்கட்டும், யாருக்கா இருந்தாலும் அது நல்லதா இருக்கும் அப்படின்னு பாக்குறேன். இதுக்கப்புறம் தான் கேம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்றத எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா டிஆர்பி அடிமட்ட அளவுக்கு போனதுக்கான காரணமே இதுதான் கான்செப்ட். இதுல ஏகப்பட்ட ப்ரெஷர் வந்து டீமுக்கும் வந்திருக்கும், பிக் பாஸ் டீமுக்கும். ஏன்னா போன வாரம் யோசிச்சு பாருங்க, போன வாரம் பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸ்ன்றதை மாத்தினாங்க. மாத்தினதுக்கு அப்புறம் கொஞ்சம் கேர்ள்ஸோட டாஸ்க்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தாலுமே இன்னைக்கு ப்ரோமோல விஜய் சேதுபதி ஹைலைட் பண்றது என்ன, ஸோ இந்த கேமோட ஆட்டத்தை மாத்தணுன்றதான் வீடு ஸ்வாப் பண்ணும், இது பண்ணும், அது மாறுச்சா முழுமை அடைஞ்சுதான்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தல அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. ஸோ அங்க ப்ரெஷர் ஏகப்பட்ட ஸ்பான்சர் கிட்ட இருந்து ப்ரெஷர் வந்தவொடனே என்ன பண்ணலாம்னு யோசிச்சிருப்பாங்க. யோ இந்த பிரிவினை தான் ஏன் நமக்கு ஃபால்ட்டு, அந்த பிரிவினையை க்ளோஸ் பண்ணி விடுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பிரிவினையை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் ஸோ அதுக்கேற்ற மாதிரி வச்சு செய் செய் செய்ன்னு செஞ்சு விடுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் முத்துக்குமாரோட கேம் பிளே எப்படி இருக்க போது நான் வெயிட் பண்ணி பார்க்குறேன். ஏன்னா முத்துக்குமார் தொடர்ந்து டீமை விட்டு கொடுக்காம இருந்திருக்காரு, கரெக்ட்ல? டீமை ஒரு பொழுதுமே விட்டு கொடுக்காம டீமுக்காக டீம் பிளேயராகவே இருந்திருக்காரு. இப்போ அவர் அவங்க கூடவே இருந்த கூட்டங்களை எப்படி அடிச்சு தூக்க போறார் அப்படின்றத நான் பாக்குறேன். ஸோ ஜாக்லின் முத வாரமே வந்து இண்டிவிஜுவல் பிளேயராக தான் வந்து இண்டிவிஜுவலாக தான் கேம் பிளே ஆட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் குரூப் கேம் விளையாடணும் அப்படின்றதுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் நடந்துருது. ஸோ இண்டிவிஜுவலாக இறங்கி ஆட ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஜாக்லினும் கொஞ்சம் பழைய ட்ராக்குக்கு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். சௌந்தர்யா சொல்ல வேண்டாம், எந்த டீம் போனாலும் என் ரூட்டு தனி ரூட்டு அப்படின்ற மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு ரூட்டை செதுக்கியிருக்காங்களே. ஸோ இவங்கெல்லாம் டாப் த்ரீல சீல் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இவங்களோட கேம் பிளே மூணு பேர் மாற்றி மாற்றி அட்டாக் பண்ணிக்கிட்டா அடிச்சுக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதை நான் வெயிட் பண்ணி பார்க்க காத்துட்டு இருக்கேன். அதை தவிர்த்து அடுத்த நாலு அஞ்சு ஆறு அந்த ஒருவேளை ஆறு ஃபைனலிஸ்ட் இருந்தால் அந்த இடத்துக்கான போட்டா போட்டி தான் இதுக்கப்புறம் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் டைட்டில் யாருன்றத இந்த குறிப்பிட்ட நாள்கள் வரப்போற ஐம்பது நாட்கள்ல டிசைட் பண்ணோம் அப்படின்றது நான் மேஜர் ரோல் பிளே பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம் எத்தனை பேர் இந்த ரூலை என்ஜாய் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. So I am very happy. ஏன்னா கண்டென்ட் போனால் நமக்கும் யூடியூப்ல வியூஸ் போகணும்ல மக்களே, இல்லை யாருமே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தால் நம்ம பொழப்பு எப்படி வருது அப்படின்ற ஒரு பேசிக் பாயிண்ட் இருக்கு. அதனால ஸோ நைட் லைவ்ல சந்திப்போம். Bye guys.